ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் NEWS TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இது வரைக்கும் நிறைய அரசியல் விமர்சகர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஆனா எல்லாரும் அவங்க சார்ந்த கட்சியை தான் வந்து பாசிட்டிவா பேசுவாங்க. ஆனா நம்ம கூட இப்ப இணைஞ்சிருக்காரு Ravindran Duraisamy. இவர் தான் உள்ளத உள்ளபடியே அப்படியே பேசுவாரு. வாங்க அவர் கூட போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப இலை கட்சிக்கும் பூக்கட்சிக்கும் கூட்டணி உருவாகி இருக்கே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நிம அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பேசிக்கிறேன். வர வேண்டிய பேமெண்ட் ஒன்று வ இது வீட்டுக்காக வந்துரு. அது ஃபோன் எடுக்க மாட்றாங்க. சரி, இந்த பக்கம் அடிப்போம். கட்சிக்குள்ளே யாருமே ஃபோன் எடுக்க மாட்றாங்க. ஒரே உட்கட்சியாக இருக்கும் போல். இவங்களுக்குள்ளே என்ன, வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் காசு அமௌண்ட்டை நம்ம கொடுத்துட்டா நாம பாட்டுக்கு சைடில் அவங்களுக்கு வேலை பார்க்க போகிறோம்.
ம்.
அது வே சொல் இது வீட்டுக்காக சொல்கிறேன் நான், அது நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்ன சார்? ம்.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
இந்த கூட்டணி கணக்குங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான்.
ம்.
ஏன் அப்படின்னா ஏற்கனவே பூக்கட்சி வந்து இப்போ ஒரு கணக்கு போட்டாங்க. கொங்குல ஒரு பத்து பர்சன்ட்டு, இந்த கன்னியாகுமரி சைடு அந்த நாகர்கோயில் அந்த சைடு ஒரு பத்து பர்சன்டேஜ், பதிமூணு பர்சன்டேஜ், அப்புறம் வ வடக்கு தருமபுரி விழுப்புரம் அந்த சைடு ஒரு ஏழு பர்சன்ட்டு, வட சென்னையில் ஒரு எட்டு பர்சன்ட்டு, அப்புறம் ம தென் மாவட்டங்களில் ஒரு நாலஞ்சு பர்சன்ட்டு, அப்படி இப்படின்னு எடுத்துடலாம்.
ம்.
ஆனால் நமக்கு அது பத்தாதுன்னு முடிவு பண்ணி அவங்க வந்து இலக்கட்சியை வளைச்சி போடுறாங்க. அதுக்காக நெருக்கடி நிறைய கொடுக்குறாங்க. எஸ்பி நிறைய பேரை வச்சு தனித்தனியாக போய் சந்திக்க வைக்கிறாங்க.
ம்.
புதுக்கோட்டையினை வச்சு பிரச்சனை பண்ண வைக்கிறாங்க. அப்படி இப்படின்னு பண்ண உடனே முதல் செட்டிங்லேயே அந்த கூட்டணி உருவாகுது. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கன்னியாகுமரியில் பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் ஆகுது, விழுப்புரத்தில் பத்து பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆகுது. அப்படி இப்படின்னு பர்சன்டேஜுக்கெல்லாம் கணக்கெலாம் போட்டு ஒரு செட்டிங் போட்டு பக்காவாக செல்லு இது பண்ணுறாங்க. இப்போ அந்த வழியில் கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்னா அவங்க ஆட்சி பிடிப்பாங்களா இல்லையான்றது நான் அடுத்த செட்டிங்கில் அவங்க கொடுக்குறத அவங்க சொல்கிறத பொறுத்து நான் வந்து பார்த்துட்டு நான் அவங்களுக்கு சாதகமாக பாதகமாக என்னன்றதை நான் சொல்லுவேன்.
ம்.
இப்போதைக்கு இந்த மாதிரி கணக்கு போட்டு அவங்க வச்சுருக்கிறது உண்மையாக இருக்குது. அதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம். சார், ஆனா இந்த இலக்கட்சியிலன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து உட்கட்சி பூசல் நிறைய நடந்துகிட்டு தான் இருந்தது, நிறைய சண்டை போயிட்டு இருந்தது. இப்ப இந்த கூட்டணி உருவானதுனால நிறைய சண்டை இன்னும் உருவாகும் போல இருக்குதே, அது எப்படி?
ம் இன்னும் ஃபோனும் வரல, மெசேஜும் வரல. அடுத்த கேள்வி வந்துருச்சு. சரி, இந்த உட்கட்சி பூசல் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, வர தேர்தலில் அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா, கூட்டணி எந்த வகையில் பலம் கொடுக்கும் கொடுக்காதா, வேற எந்த கட்சி கூட்டணி வரும் வராது, எத்தனை சீட்டை பிடிக்கும் பிடிக்காது, இது எல்லாமே அவங்களுக்கான அடுத்த எனக்கும் அவங்களுக்கான காலில் அடுத்து எவ்வளோ அமௌண்ட் இங்கே வருது இது பேசுகிறேன்.
ம்.
நான் அவங்களுக்குள்ளே பேசி தான் சொல்ல முடியும் எதுனாலும்.
ம்.
அதை வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்துக்கான கேள்வி நமக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
அது வரைக்கும் அவங்க வந்து கொங்கு மண்டலத்தை ஒரு பத்து பர்சன்ட், கன்னியாகுமரியில் ஒரு பத்து பர்சன்ட், விழுப்புரத்தில் ஒரு பத்து பர்சன்ட், தென் மாவட்டத்தில் ஒரு பத்து பர்சன்ட், நாற்பது பர்சன்ட். அந்த நாற்பது பர்சன்ட் வச்சு அவங்க ஜெயிப்ப வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம். சரி சார், இந்த கூட்டணி சூரியன் கட்சிக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா?
இன்னொரு ஃபோன் பண்ணிக்குவா அவங்களுக்கு.
ஆ.
இது வேறு ஃபேமிலி, சூரியன் ஃபேமிலி, இது வேறு ஃபேமிலி. ஹலோ, முந்தானத்தை அமிச்சிட்டிங்களா? இந்தா பார்க்குறேன், வந்துருச்சு வந்துருச்சு. சரி, அதாவது சூரியன் கட்சிக்கு இது பெரிய லாபம், வெற்றி அடைய முழு சக்தி உகந்த எல்லாமே இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து வேகமாக இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பத்து பர்சன்டேஜ் கணக்கு போட்டாலும் நூறு சதவீதம் இவங்களுக்கு இருக்குது.
ம்.
கொங்கு மண்டலத்தில் இப்போ நூறு, இதில் நூறு, எல்லாத்துலேயுமே நூறு நூறு இருக்குது. அவங்க தான் வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் தான். இது வந்து நானே என்னால் வந்து ஓப்பனாகவே சொல்ல முடியும், அவங்க தான் ஜெயிப்பாங்க.
சரி சார், அதை விட்டுறலாம். அடுத்து வந்து இந்த இவங்க இருக்காங்களே, பாண்டிச்சேரி வெற்றி கழகம், அவங்களுக்கு ஏதாவது இது பாதிப்பை ஏற்படுத்துமா?
ஆமாம், இவங்களாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே காசு கொடுத்துட்டாங்க. சரி, இது வேற. இது என்னன்னா புதுச்சேரி வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய சாதகம் தான். ஏன்னா அவங்களுக்கு ரூட்டு கிளியர். அவங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, திராவிட கட்சிக்கு வந்து மேலேயும் கீழேயும் இவங்க தான் ஊழல் பண்ணுறாங்கன்னு தெளிவாக அவரோட பாயிண்டில் சொல்லிட்டாரு. அதே மாதிரி சூரியனும் அவங்களும் இப்படி தான் இருக்காங்க.
ம்.
இங்கேயும் ஊழல் நடக்குது, அங்கேயும் ஊழல் நடக்குது, இங்கேயும் சாராயம், அங்கேயும் சாராயம், இங்கேயும் மணலை வெட்டுறான், இங்கேயும் மணலை வெட்டுறான், இங்கேயும் மலையை குடையான், இங்கேயும் மலையை குடையான், இங்கேயும் மின்வெட்டு, இங்கேயும் மின்வெட்டு, இங்கேயும் செயின் பறிப்பு, இங்கேயும் செயின் பறிப்பு, இங்கேயும் சட்ட ஒழுங்கு எல்லாமே இங்கேயும் இங்கேயும் இருக்கிறனால இவங்களுக்கு அது ரொம்ப சாதகமாக போயிடுச்சு.
ம்.
அதனால இவங்க நூறு சதவீதம் நூறு சதவீதம் வர தேர்தலில் இவங்க ஆட்சியை பிடிக்க எல்லாமே எல்லாமே இருக்குது. நிச்சயமாக பிடிச்சிருவாங்க. ஏன்னா இங்கேருந்து எனக்கு பேமெண்ட் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கனால, இல்லை இது இங்கேருந்து அவங்க வந்து சொல்கிறது இல்லை, அவங்க வேகமாக செயல்படுறாங்க.
என்ன சார் பே
அதனால் அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. அது வந்து டேட்டா சொல்லுது. கடை கடை தேர்தலில் இதே மாதிரி தான் அந்த மாநிலத்தில் ஒரு நடிகர் வந்தார், ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிட்டாரு. அதே மாதிரி இந்த மாநிலத்தில் வந்தார், ஜெயிச்சாரு, ஆட்சியை பிடிச்சிட்டாரு. அதே ஃபார்முலாவை இங்கே ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்போ பண்ணும்போது அவங்க ஒரு எழுபதுலேருந்து தொண்ணூற்றி மூணு ப சதவீதம் வரைக்கும் இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு சதவீதம் வந்து பூ கட்சி இலை கட்சி பாதி பாதி பிரிச்சுப்பாங்க.
சார் இப்ப யாராவது ஒருத்தவங்க ஆட்சியை பிடிக்க தானே சார் சாதகம் இருக்கணும். நீங்க என்ன சூரியன் கட்சிக்கும் சாதகம் இருக்குன்றீங்க, பாண்டிச்சேரி வெற்றி கழகத்துக்கும் சாதகம் இருக்குன்றீங்க.
இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தை இருக்குது, ஒரு பொம்மை தான் வாங்கிட்டு வர்றீங்க, ஒரு பொம்மை விளாடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. நீங்கள் எப்படி அதை ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துவீங்க? ரெண்டுமே வேணும் வேணும்னு சொல்லி அழுகுறாங்க, நீங்கள் எப்படி சமாதானப்படுத்துவீங்க? இந்தா இந்த பொம்மை உனக்கு தான், இல்லை இல்லை இந்தா இந்த பொம்மை உனக்கு, அப்படி தானே சமாதானப்படுத்துவீங்க. ஒரு சாதாரண குழந்தைக்கே நம்ம அப்படி சமாதானப்படுத்தும் போது ரெண்டு பெரும் கட்சிகள் அப்படின்னும் போது நம்ம இப்படி பேசி முட்டு கொடு சமா சமாதானப்படுத்தலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது, பண்ணலாம், தப்பு இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் முதல் எட்டு பர்சன்ட்டு, அப்புறம் பதிமூணு பர்சன்ட்டு. இப்போ இந்த தேர்தலில் ஒரு பெரிய பர்சன்ட் எதிர்பார்த்துருந்தாரு, புதுச்சேரி வெற்றி கழகம் உள்ளே வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாரு.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து அந்த பர்சன்ட் ஏறுச்சுன்னா அவர் அவருக்கு வந்து ஒரு கெரியரோட உச்சத்துக்கு இவர் விட்டு வந்த மாதிரி இவர் அந்த கெரியரோட உச்சத்துக்கு போகலான்னு கணக்கு போட்டார். ஆனால் அந்த கணக்கில் வந்து இவங்க முப்பத்தி மூணு பர்சன்ட் அவங்க எடுத்துக்கிட்டதுனால மீதி அவருக்கு அந்த எந்த பர்சன்ட்டும் கிடைக்காதனால இப்போ அவர் தனித்து விடப்பட்டிருக்காரு.
ம்.
ஆனாலும் அவர் தனித்தான் போட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால அவருக்கு எத்தனை பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னா, இங்கே கன்னியாகுமரியில் ஒரு இருபத்தி மூணு பர்சன்ட்டு, க சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டு, விழுப்புரம் அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப பதிமூணு பர்சன்ட்டு, இந்த பக்கம் அப்படி இப்படின்னு நாலு பர்சன்ட் வாங்கி தனிக்குன்னு தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும், ஆனால் இந்த வாட்டி அவருக்கு எதுவுமே கிடைக்காது.
ம்.
அவர் மலையை நம்பியிருந்த கிடப்பு, அவரும் வந்து கையை விட்டு பூக்கட்சியோடு போயிட்டார். அதை விட பெரிய இமயமாக நம்பியிருந்த தம்பியும் கூட்டணி வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாரு.
ம். ம்.
அப்போ இவர் என்ன பண்ணலாம், தனிச்சே போட்டுடலாம், அதான் நம்ம கரெக்டாக இருக்கும்னா அவர் ஒரு பாதையை நோக்கி அவர் பயணம் பண்ணுறாரு. அவரோட கணக்கு வந்து கெஜ்ரிவால் மாதிரி எப்படியாவது ஆயிடலாம் அப்படின்னு. கெஜ்ரிவாலாவது தேர்தலுக்கு முன்னா அப்புறம் ஆட்சியை பிடிச்சி அப்புறமா பொறுமையாக சிறைக்கு போனார்.
ம்.
இவர் என்ன எப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா நான் நிறைய தடவை கா கேட்டிருக்கேன், கேட்டு என்னங்க ஏதாவது முடியுமான்னு கேட்டிருக்கேன். கூழ் குடிக்க வேணா வரேன், கொடுக்கலாம் ஒன்றும் இல்லைன்னு நம்மளுக்கே கல்தா கொடுத்துட்டாரு. சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சூப்பர் ஸ்டார்லாம் நான் கூப்பிட்டு போய் காமிச்சேன். நான் தான் கூட இருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டேன்.
ம்.
அப்படி இருந்துமே எனக்கே கல்தா கொடுத்து என்னையே வந்து ஏமாற்ற வந்து பார்க்குறாங்க. அதனால் நான் வந்து இவங்க உறுதியாக சொல்கிறேன், இவங்க வெற்றி பெற வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா இவங்க வந்து என்ன தர வேண்டியது தரல, இது வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க மக்கள்கிட்ட இருந்து.
இல்ல.
வேற அது வேற கணக்கு, உங்களுக்கு புரியாது. மொத்தத்தில் இவங்க ஒரு ப ஒரு பத்து பர்சன்ட் மேலே தாண்டுவாங்க, வாக்கு இருக்குமா.
ம். ஓகே சார், இப்ப இந்த மாம்பழம் கட்சியில அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை போயிட்டு இருக்கே, இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்து தேர்தலை பொறுத்த வரைக்கும், ஒரு நிமிஷம், இவங்க அமௌண்ட் அனுப்பிச்சிருக்காங்களா? இவங்களை பிடிக்கவே முடியலை. இவங்களுக்கான அமௌண்ட்டை மட்டும் இவங்களே இவங்க ஆளுங்களை செட் பண்ணி வச்சிடுறாங்க பேசுறதுக்கு.
என்ன சார் அமௌண்ட் அமௌண்ட்னு வந்ததுல
இல்லை இது வேற வீட்டுக்காக ஒருத்தர்ட்ட லோன் கேட்டிருந்தேன், பர்சனல் லோனு பர்சனலாக கேட்டிருந்தேன். பர்சனலாக இன்னும் வரல எதுவுமே பர்சனலாக. அதான் என்னன்னா இவங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இதுக்கு முன்னாடி தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் மணி அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணாங்க. அது யார் பண்ணாங்கன்னா ஆரோக்கியம்னு ஒருத்தர் ஊற்றிக்கிச்சு.
ம்.
அடுத்த வாட்டி ஒரு யுத்தி எடுக்கிறாங்க, அப்போ ஒரு நல்ல பர்சன்ட் வாங்கலாம் அப்படி இப்படின்னு அழுது கிழுது பண்ணுறாங்க. எத்தனை நாள் கனவு அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்படி பண்ணியுமே அதுவும் ஊற்றிக்கிச்சு, பெருசாக எடு எடுபடவே இல்லை.
ம்.
அப்போ இந்த தேர்தல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் இந்த சண்டையை அவங்க வந்து எடுக்கிறாங்க. இது நாங்கள் உண்மையிலே சண்டை தான் போடுறோம், எங்களை நம்புங்க, நாங்கள் உண்மையிலேயே அடிச்சுக்கிறோம் அப்படின்னு மங்காத்தா கேம் தான் இது. பக்காவாக மங்காத்தா படத்தை ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உள்ள நீ வெளியே அப்படின்னு ஆக்ஷன் கிங்கும் அல்டிமேட்டும் வெளில மாற்றி மாற்றி ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து ஒருத்தர் சமாதானப்படுத்துகிற மாதிரி என்னென்னமோ பண்ணாலும் பெரிய இது சிக்கலில் தான் போயிட்டுருக்கு. கடைசியில் கிளைமேக்ஸில் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன சார் ஆகும்?
ரெண்டு பேரும் சூட்கேஸை தள்ளிட்டு வருவாங்க.
ம். ம்.
பார்த்துருக்கீங்களா மங்காத்தா படம் பார்த்துருக்கீங்க.
ம்.
அந்த பிளான் வந்து இப்போ பக்காவாக எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கு. அதை தான் அவங்களும் தெளிவாக பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதே அந்த அந்த வட்டத்துக்குள்ளேயே விழுப்புரம், தருமபுரி இந்த வட்டத்துக்குள்ளேயே ஒரு பதிமூணுலேருந்து இருபது பர்சன்ட்டு அவங்க அவங்க சமூக வாக்கு அந்த பர்சன்ட்லேருந்து வாங்கி அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இவங்களை மட்டும் எப்படியாவது அடுத்த தேர்தல் நம்ம பிடிச்சிட்டோன்னா, நான் பிடிச்சிட்டேன்னா நான் அவங்களுக்காக பேச வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க ஆளுங்களை வச்சுக்கிறாங்க. அதனால அவங்க வந்து அரசியல் விமர்சகர் நம்புறது இல்லை பெருசாக. அதான் பிரச்சனையே. அவங்க அவங்க நம்பி அரசியல் விமர்சகர் நம்பி ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுத்தாதான் சொன்னாதான் அவங்க இவங்களுக்காக பேசுவாங்க.
ம்.
அதான் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் இந்த வாட்டி ஆட்சியை பிடிக்க போகிறது யாருன்னா, வாக்கு வாக்கு கொடுத்துட்டேன், க கை நீட்டிட்டேன்னா வாக்கு கொடுத்துட்டேன்னு அர்த்தம்.
ம்.
சரி, நான் கையை நீட்டி ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன்னா அது நடக்கும்னு அர்த்தம். அது அது மாதிரி தான் அது.
ம்.
அது மாதிரி சூரியனும் நூறு சதவீதம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
புதுச்சேரி வெற்றி கழகமும் நூறு சதவீதம் ஆட்சியை பிடிச்சிரும். ரெண்டு பேரும் பிடிச்சிருவாங்க கண்டிப்பாக.
ம். சரிங்க சார்.
ம்
இத சொல்றீங்க. இவ்வளோ நேரம் எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
ம்.
நன்றி.